வணக்கங்க. இன்னைக்கு நான் முளைக்கட்டின கருப்பு மூக்கடலை வச்சு தாங்க ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். இது நம்ம டீ காஃபி சாப்பிடும்போது ஈவினிங் டைமில் ஒரு ஹை ப்ரோட்டீன் ஸ்நாக்ஸாக இருக்குங்க. வாங்க ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் முளைக்கட்டின கருப்பு மூக்கடலையை சேர்த்துக்கிறேன். கால் கப் அளவு முளைவிட்ட பச்சை பயிர் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தண்ணி விடாமல் அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இதில் பொடியாக நறுக்கின கேரட் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின பீன்ஸ், காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க குடைமிளகாய் சேர்த்துக்கிறேன். மல்லித்தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாதி வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன், அரை எலுமிச்சப்பழம் சாறு. உப்பு ஏற்கனவே சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால தேவைன்னா இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கருப்பு மூக்கடலை எப்படி சாப்பிட்டாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் வெறுமனே வேக வச்சு கொடுக்காம இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்க. வீட்டில் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நம்ம கலந்து வச்சிருக்க மிக்ஸை இந்த மாதிரி ஓவல் ஷேப்லேயோ இல்லை ரவுண்ட் ஷேப்லேயோ நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எந்த ஷேப்பில் வேணாலும் செய்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க மிக்ஸை ஒன்று ஒன்றா மெதுவாக எடுத்து எண்ணெயில் விட்டுக்கலாம். இதை அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே பத்து நிமிஷம் வேக விட்டுட்டு அப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். மெதுவாக ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் திருப்பி விட்டதும் இந்த பக்கம் ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். இது ஒரு பர்ஃபெக்டான டீ டைம் ஸ்நாக்ஸுங்க. நல்லா கிறிஸ்பாக மொறு மொறுன்னு இருக்குங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு சந்திக்கலாம்.